வணக்கம். சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மல்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
நுகேகொடையில் அரசியல் சமர், அரசுக்கு நிச்சயம் கடும் அழுத்தமாக அமையும், நாமல் ராஜபக்ஷ எச்சரிக்கை. பொருத்தப்பட்ட பாலியல் கல்வி மூலம் பிள்ளைகளை திசை திருப்பும் திட்டம் கர்தினால் ஆவசம். சீரழிக்கப்பட்ட அரசு சேவை, அரச ஊழியர்களின் தகுதி தொடர்பில் பிரதி அமைச்சரின் அறிவிப்பு. ஒரு வருடத்தின் பின் வெளிவந்த ரகசியம், கழிவறை குழிக்குள் இருந்து சடலம் மீட்பு. கைத்துப்பாக்கியுடன் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒருவர் கைது, விசாரணையில் அதிர்ச்சி. வங்காள விரிகுடாவில் புதிய காற்றுச் சுழற்சி, நாளை முதல் வடக்கு கிழக்கில் கனமழை. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இலங்கையில் நடந்த துயரம், எட்டு வயது பிள்ளை உட்பட நால்வர் பலி. உயர்தர பரீட்சை நாளை ஆரம்பம், மாணவர்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. மட்டக்களப்பில் கசிப்பு உற்பத்தி நிலையம் முற்றுகை, தொடரும் அதிரடி நடவடிக்கை.
நுகேகொடை பேரணி அரசாங்கத்திற்கு கடும் அழுத்தமாக அமையும் என பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார்.
இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையிலேயே நுகேகொடையில் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி பேரணி இடம்பெறவுள்ளது. இதில் பங்கேற்குமாறு எதிர்க்கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த அழைப்பு குறித்து கட்சிகள் எடுக்கின்ற முடிவை நாம் மதிக்கின்றோம். நுகேகொடை பேரணியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ பங்கேற்க மாட்டார். எனினும் அவரது ஆசீர்வாதம், ஆதரவு அந்த கூட்டத்துக்கு நிச்சயம் இருக்கின்றது. மக்களுக்காக களத்தில் இறங்கி போராடிய தலைவர்தான் மஹிந்த ராஜபக்ஷ. அவரின் வழிகாட்டலுடன் எமது பயணம் தொடரும். நுகேகொடை அரசியல் சமரானது அரசுக்கு நிச்சயம் கடும் அழுத்தமாக அமையும் என்று தெரிவித்தார்.
பாடசாலை பாடத்திட்டத்தில் பொருத்தமற்ற பாலியல் கல்வியை உள்ளடக்குவதன் மூலம் சிறுவர்களை தவறான வழியில் திசை திருப்பும் திட்டம் இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருவதாக பேராயர் மெல்கம் கருத்தினால் ரஞ்சித் தெரிவித்தார்.
மீரிகம கீனதனிய பகுதியில் புனரமைக்கப்பட்டுள்ள புனித ஸ்டீபன் தேவாலயத்தை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்துக்களை வெளியிடும் போது அவர் இதனை தெரிவித்தார். இப்போது சிறுவர்களுக்கு ஆறாம் தரம் முதல் பாலியல் கல்வி வழங்க ஒரு புதிய பாடத்திட்டம் தயாரிக்கப்பட்டு வருகின்றது. இந்த விடயங்கள் குறித்து ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்க செயலமர்வுகள் நடத்தப்படுகின்றன. இந்த கல்வி திட்டத்தில் குறிப்பாக தன்பால் உறவுகளை ஏற்படுத்திக் கொள்வது பற்றியும் பிறப்பு கட்டுப்பாடு பற்றியும் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட உள்ளது. இத்தகைய அனைத்து விடயங்களுக்கும் பின்னாலும் இருப்பது நம் நாட்டை கெடுக்க துடிக்கின்ற சர்வதேச அமைப்புகளே என்றும், குறிப்பாக ஐக்கிய நாடுகள் குடும்ப கட்டுப்பாட்டு சங்கம் கல்வி அமைச்சுக்கு பணம் கொடுத்து அதற்கான புத்தகங்களை அச்சிட்டு இன்று இலங்கையில் இந்த பிள்ளைகளை தவறான வழியில் கொண்டு செல்லும் திட்டத்தை நடைமுறைப்படுத்தி வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். இந்த நாகரிகமற்ற விடயங்களை நம் பிள்ளைகளுக்கு கற்பிக்க வேண்டாம். நல்லது கெட்டது தெரியாத இந்த பிஞ்சுகளை தவறான வழியில் கொண்டு செல்ல கல்வி அமைச்சு நடவடிக்கை எடுத்தால் நாம் அதை முழுமையாக கண்டிக்க வேண்டும். இத்தகைய விடயங்களை குழந்தைகளுக்கு தேவைப்படும் போது எடுத்துரைக்கும் பொறுப்பு பெற்றோர்களுக்கே உரியது. இது கல்வியல்ல, இது திசை திருப்புகின்ற செயலாகும். அடுத்த வருடம் ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் இந்த பாடங்கள் பாடசாலைகளில் கற்பிக்கப்பட உள்ளனவாம். நம் நாட்டை ஆளும் தலைவர்கள் நம் நாட்டின் கலாச்சாரம், நாகரிகம், மதம் ஆகியவற்றை பாதுகாக்க தைரியமாக முன்னிற்க வேண்டும். இந்த விடயங்களை அமைச்சு அதிகாரிகளின், சில மருத்துவ சங்கங்களின், சில சட்டத்திரணி சங்கங்களின் விருப்பப்படி திசை திருப்ப இடமளிக்க வேண்டாம் என்று ஜனாதிபதியிடமும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
தகுதி அடிப்படையிலேயே எதிர்காலத்தில் அரச ஊழியர்கள் உள்வாங்கப்படுவார்கள் என பிரதி அமைச்சர் ருவான் செனரத் தெரிவித்தார்.
வரவு செலவு திட்டம் தொடர்பில் கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்டில் அரசு துறையானது கடந்த காலங்களில் அரசியல் மயப்படுத்தப்பட்டு அரசியல் பிரச்சாரங்களுக்காக பயன்படுத்தப்பட்டு வந்ததாக அவர் குறிப்பிட்டார். இவ்வாறு சீரழிக்கப்பட்ட அரசு சேவை பின்னர் பயனற்ற ஒரு சேவையாக மாறிவிட்டதாகவும் இதன் காரணமாக சேவையில் பொருத்தமான அரச ஊழியர்கள் இல்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். எனவே எதிர்காலத்தில் இதுபோல அரசு துறைக்குள் அரசியல் ரீதியான செயற்பாடுகளுக்கும் சீரழிவுகளுக்கும் இடமில்லை என்று பிரதியமைச்சர் தெரிவித்தார். இதேவேளை எதிர்காலத்தில் தகுதிகளின் அடிப்படையில் மட்டும் அரச ஊழியர்களுக்கான வேலைகள் வழங்கப்படும் என்றும் பிரதியமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
கம்பஹா இந்துருஹல பகுதியில் உள்ள வீடொன்றில் கொலை செய்யப்பட்டு கழிவறை குழியினுள் புதைக்கப்பட்டிருந்த ஒருவரின் சடலத்தை நீதிமன்ற உத்தரவின் பேரில் கம்பஹா போலீசார் நேற்று மீட்டுள்ளனர்.
இவ்வாறு கொலை செய்யப்பட்டவர் இந்திருகல்ல பகுதியைச் சேர்ந்த அறுபத்தொரு வயதுடைய திருமணமான நபர் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். இந்த கொலை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி இடம்பெற்றுள்ளது. காணாமல் போனமை குறித்து உயிரிழந்தவரின் சகோதரரால் கம்பகா போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. சுமார் ஒரு வருட விசாரணையின் பின்னர் வெளிப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் போலீசார் நேற்று மூன்று நபர்களை கைது செய்தனர். அவர்களிடம் மேற்கொண்ட விசாரணைகளின் போது கொலையின் பின்னணி அம்பலமானது. கொலை செய்யப்பட்ட நபரும் கைது செய்யப்பட்ட இந்த மூவரும் ஒன்றாக சேர்ந்து மது விருந்து நடத்தியதாகவும் அப்போது ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றியதால் இந்த கொலை இடம்பெற்றதாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கொலை செய்யப்பட்டவரை தடியால் தாக்கி பின்னர் சடலத்தை கழிவறை குழிக்குள் போட்டு மூடியதாகவும் அவர்கள் வாக்குமூலம் அளித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் பூகொட நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர்களை மூன்று நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க நீதிமன்றம் அனுமதியளித்தமை குறிப்பிடத்தக்கது.
வத்தளை போலீஸ் பிரிவில் கை துப்பாக்கியுடன் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர்.
நேற்று காலை இந்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். வத்தளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அல்விஸ் டவுன் சந்தையில் போலீசாரின் கட்டளையை மீறிச் சென்ற கார் ஒன்றை வத்தளை போலீஸ் நிலைய அதிகாரிகள் துரத்திச் சென்று நிறுத்தி சோதனை செய்தனர். இதன்போதே அந்த காரின் சாரதியின் இருக்கைக்கு அடியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த கைத்துப்பாக்கியொன்றை மீட்டதாக போலீசார் தெரிவித்தனர். அதன்படி குறித்த காரின் சாரதி கைது செய்யப்பட்ட நிலையில் அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர் இந்த துப்பாக்கியை மற்றொரு நபரிடம் வழங்குவதற்காக எடுத்து சென்றமை தெரியவந்துள்ளது. இதனையடுத்து குறித்த நபரையும் வத்தளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாபல பகுதியில் வைத்து போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் முப்பத்தி மூன்று வயதுடைய யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் வத்தளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
பருத்தித்துறைக்கு கிழக்கில் முன்னூற்றி எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் கிழக்காக இன்றைய தினம் வங்காள விரிகுடாவில் புதிய காற்று சுழற்சி ஒன்று உருவாகும் வாய்ப்புள்ளதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் நாகமுத்து பிரதீப் ராஜா தெரிவித்தார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த காற்று சுழற்சி எங்களுக்கு மழை கிடைக்க கடவுள் உருவாக்கிய காற்று சுழற்சியாகவே கருதுகின்றேன். ஏனெனில் இந்த காற்று சுழற்சி வலுவிழக்கச் செய்யும் பல காரணிகள் வங்காள விரிகுடாவில் உள்ளன. குறிப்பாக இந்து சமுத்திர வெப்பச்சுற்றன் எதிர்மறையாக உள்ளமை இதற்கு பெரும் பலவீனமாகும். ஆனாலும் அது பல்வேறு இடங்களுக்கு அலைந்து திரிந்து தன்னை உயிர்ப்புடன் வைத்திருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது எதிர்வரும் பதினெட்டாம் தேதி வரையில் வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு கிழக்காக தென்கிழக்காக அங்குமிங்கும் அலைந்து இலங்கைக்கு கீழாக குமரிக்கடலை சென்றடையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மீண்டும் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி இந்தோனேஷியாவின் பண்டா ஆட்சி மாநிலத்திற்கருகே வங்காள விரிகுடாவில் ஒரு தாளமுக்கம் உருவாகும் வாய்ப்புள்ளது. தற்போதைய நிலையில் இது புயலாக மாறி தமிழ்நாட்டில் கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் இந்த தாளமுக்கத்தின் விருத்தி, கரையை கடக்கும் இடம் என்பவற்றை எதிர்வரும் பதினைந்தாம் தேதிக்கு பின்னரே உறுதிப்படுத்த முடியும். இந்த தாளமுக்கமும் உருவாகுவதற்கான ஏதுநிலைகள், குறிப்பாக மேடன் ஜூலியன் அலைவு, இந்து சமுத்திர வெப்பச்சுற்றனின் நேர்மறை தன்மை போன்றவை சாதகமில்லாத நிலையிலும் இந்த தாளமுக்கம் ரொஸ்பி அலைகளின் செல்வாக்கினால் உருவாகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதனால் நாளை பத்தாம் தேதி முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. இந்த ஆண்டுக்கான வடகீழ் பருவமழை எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி முதல் அதிகரிப்பதோடு தொடர்ச்சியாக கிடைக்கும் வாய்ப்புள்ளது. எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரையில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மழை தொடரும். கடந்த பல வருடங்களாக நவம்பர் இருபத்தைந்து, இருபத்தாறு மற்றும் இருபத்தி ஏழாம் தேதிகளில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் கனமழையை பெறுவதுண்டு. இந்த வருடம் அது தொடரும். அண்மித்த காலங்களில் பல புயல்கள் பல பிரதேசங்களில் நிகழ்ந்து அந்த பிரதேசங்கள் பல்வேறு வகையான அழிவுகளை சந்தித்து வருகின்றன. உதாரணமாக இன்றைய தினம் வடமேற்கு பசிபிக்கில் உள்ள பேங்வோங், பிலிப்பைன்ஸ் மற்றும் வியட்நாமை தாக்கிய ஹல்மேகி, கரீபியன் தீவுகளை தாக்கிய மெலிசா போன்றவற்றை குறிப்பிடலாம். ஆகவே அத்தகைய புயல்கள் தோன்றாமல் தனித்து எங்களுக்கு மழை கிடைத்தால் போதும். மேலும் அவர் ஒரு பதிவில் தெரிவிக்கையில், காலநிலை மாற்றம் எதிர்காலத்தில் பல வியக்கத்தக்க ஆச்சரியங்களையும் விரும்பத்தகாத மாற்றங்களையும் எங்கள் பிரதேசங்களில் வானிலை கோலங்களில் ஏற்படுத்தும் என்றும் குறிப்பிட்டார்.
கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சில பகுதிகளில் நடந்த வீதி விபத்துகளில் எட்டு வயது பிள்ளை உட்பட நான்கு பேர் உயிரிழந்தனர்.
இந்த விபத்துக்கள் நேற்று மாத்தளை, தன்மல்வில, வெலிகந்த மற்றும் ஹொட்டவில போலீஸ் பிரிவுகளில் இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. வெலிகந்த போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அசேலபுர பகுதியில் உளவு இயந்திரம் ஒன்று வீதியால் பயணித்த பிள்ளையொன்றின் மீது மோதியுள்ளது. இதில் காயமடைந்த எட்டு வயது பிள்ளை வெலிகந்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது. இதேவேளை கண்டி யாழ்ப்பாணம் பிரதான வீதியில் முச்சக்கர வண்டியொன்று பாதசாரி மீது மோதுண்டுள்ளது. விபத்தில் பலத்த காயமடைந்த எழுபது வயதுடைய பாதசாரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்தார். இதேவேளை தன்மல்வில வெள்ளவாய வீதியில் வேன் ஒன்றும் டிப்பர் ரக வாகனமும் நேருக்கு நேர் மோதியதில் வேனின் சாரதி உயிரிழந்தார். அதே நேரம் ஹொட்டவில பகுதியில் உளவு இயந்திரம் ஒன்று மோட்டார் சைக்கிள் ஒன்றில் மோதி விபத்திற்கு உள்ளானது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிள் பயணித்தவர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது.
கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைகள் நாளை திங்கட்கிழமை ஆரம்பமாக உள்ளன. இதற்காக நாடளாவிய ரீதியில் இரண்டாயிரத்து முன்னூற்றி அறுபத்தி இரண்டு பரீட்சை நிலையங்கள் நிறுவப்பட்டுள்ளன. இம்முறை மூன்று லட்சத்து நாற்பதாயிரத்து ஐநூற்றி இருபத்தி ஐந்து பேர் பரீட்சைக்காக விண்ணப்பித்துள்ளதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் ஏ கே எஸ் இந்திகா குமாரி லியனகே தெரிவித்தார். நாளைய தினம் ஆரம்பமாக உள்ள பரீட்சைகள் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை இடம்பெற உள்ளன. இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்து ஐநூற்றி இருபத்தி ஒரு பரீட்சார்த்திகள் பாடசாலை ஊடாகவும் தொன்னூற்று நான்காயிரத்து நான்கு பரீட்சார்த்திகள் தனிப்பட்ட ரீதியிலும் பரீட்சைக்காக விண்ணப்பித்துள்ளனர். அதற்கமைய ஒட்டுமொத்த விண்ணப்பதாரர்கள் எண்ணிக்கை மூன்று லட்சத்து நாற்பதாயிரத்து ஐநூற்றி இருபத்தி ஐந்து ஆகும். உயர்தர பரீட்சைகளுடன் தொடர்புடைய சகல மேலதிக வகுப்புகள், செயலமர்வுகள், கருத்தரங்குகளும் பரீட்சை நிறைவடையும் வரை தடை விதிக்கப்பட்டுள்ளது. பாடசாலை ஊடாக பரீட்சைக்கு தோற்றும் விண்ணப்பதாரர்களுக்கான பரீட்சை அனுமதி பத்திரங்கள் அதிபர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதோடு தனிப்பட்ட விண்ணப்பதாரர்களுக்கும் அவை விநியோகிக்கப்பட உள்ளதாகவும் பரீட்சை ஆணையாளர் நாயகம் தெரிவித்தார். பரீட்சார்த்திகள் தமது அடையாளத்தை உறுதிப்படுத்தும் தேசிய அடையாள அட்டை அல்லது செல்லுபடியாகும் சாரதி அனுமதி பத்திரம் என்பவற்றை கொண்டு வர வேண்டியது கட்டாயம் என்றும் அவர் குறிப்பிட்டார். இதேவேளை ஏதேனும் அனர்த்த நிலைமை காரணமாக பரீட்சைக்கு தோற்றுவதில் பாதிப்பு ஏற்படும் மாணவர்கள் ஒன்று ஒன்று ஏழு என்ற இலக்கத்துக்கோ அல்லது பரீட்சை திணைக்களத்தின் ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்று என்ற இலக்கத்திற்கோ தகவல் தெரிவிக்கலாம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் அவசர செயல்பாட்டு மையத்தில் நிறுவப்பட்டுள்ள தேசிய பரீட்சை அவசர நடவடிக்கை பிரிவின் விசேட அழைப்பு இலக்கங்களான பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று மூன்று ஆறு ஆறு எட்டு பூஜ்ஜியம் இரண்டு ஆறு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று மூன்று ஆறு ஆறு எட்டு பூஜ்ஜியம் மூன்று இரண்டு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று மூன்று ஆறு ஆறு எட்டு பூஜ்ஜியம் எட்டு ஏழு மற்றும் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று மூன்று ஆறு ஆறு எட்டு ஒன்று ஒன்று ஒன்பது ஆகிய இலக்கங்களை தொடர்பு கொண்டும் தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் குறிப்பிட்டுள்ளது. மட்டக்களப்பு வவுணதீவு பிரதேச சபைக்குட்பட்ட பகுதிகளில் சட்டவிரோத மதுபாவனையினை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகளை பிரதேச சபை போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் பொதுமக்கள் இணைந்து முன்னெடுத்துள்ளனர்.
ஜனாதிபதியின் போதையற்ற நாட்டினை உருவாக்கும் நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் போதைப்பொருள் அற்ற பிரதேசத்தினை உருவாக்கும் நோக்குடன் பல்வேறு நடவடிக்கைகள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதன் கீழ் வவுணதீவு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட மாதாமடு பகுதியில் இயங்கிய கசிப்பு உற்பத்தி நிலையம் முற்றுகையிடப்பட்டுள்ளது. மாதாமடு ஆற்றங்கரையோரத்தில் கசிப்பு உற்பத்தி செய்யப்பட்டு வவுணதீவின் பல்வேறு பகுதிகளுக்கும் விநியோகம் செய்யப்பட்டு வந்த நிலையில் பொதுமக்கள் வழங்கிய தகவலின் அடிப்படையில் இந்த முற்றுகை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது ஐந்து பேரல்களில் அடைக்கப்பட்டிருந்த சுமார் ஆயிரம் லிட்டர் கசிப்பு மற்றும் கசிப்பு உற்பத்திக்கான கோடா மீட்கப்பட்டு அளிக்கப்பட்டதாக வவுணதீவு பிரதேச சபையின் பிரதி தவிசாளர் டிசாந்த் தெரிவித்துள்ளார். வவுணதீவு பிரதேச செயலக பிரிவில் சட்டவிரோத போதை வஸ்து மற்றும் கசிப்பு உற்பத்திகளை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் எனவும் இதற்கு பொதுமக்கள் தமது ஆதரவினை வழங்க வேண்டும் எனவும் பிரதேச சபையின் பிரதி தவிசாளர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபரில் இலங்கைக்கு எழுநூற்றி பன்னிரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர் வெளிநாட்டு பண அனுப்பல் கிடைக்கப்பெற்றுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதல் அக்டோபர் வரையான பத்து மாதங்களில் வெளிநாட்டு பண அனுப்பல் மூலம் ஆறு புள்ளி ஐம்பத்தி இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் வருமானம் கிடைக்கப்பெற்றுள்ளது. இது கடந்த ஆண்டின் இதே காலப்பகுதியை விட இருபது புள்ளி ஒரு சதவீதம் அதிகரிப்பாகும் என இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இதேவேளை மத்திய வங்கியின் உத்தியோகபூர்வ தரவுகளின்படி இந்த ஆண்டின் முதல் ஒன்பது மாதங்களில் சுற்றுலா வருமானம் இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலரை கடந்துள்ளது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் முதல் ஒன்பது மாதங்களில் மொத்த சுற்றுலா வருமானம் இரண்டு புள்ளி நாற்பத்தி ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் முதல் ஒன்பது மாதங்களில் பதிவான இரண்டு புள்ளி முப்பத்தி நான்கு பில்லியன் அமெரிக்க டாலருடன் ஒப்பிடுகையில் ஐந்து புள்ளி மூன்று சதவீதம் அதிகரிப்பாகும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்தோடு நாட்டிற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்து வருவதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதற்கமைய இந்த மாதத்தின் முதல் ஐந்து நாட்களில் மாத்திரம் முப்பத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்றி பதினைந்து வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக அந்த சபை குறிப்பிட்டுள்ளது. சிகிரியா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அவுடங்காவ பகுதியில் ஹோட்டல் ஒன்றில் உள்ள நீச்சல் தடாகத்தில் மூழ்கி சிறுவன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று சனிக்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் களனி தலுகம பகுதியைச் சேர்ந்த ஐந்து வயது சிறுவனே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சிறுவன் தனது பெற்றோருடன் நீச்சல் தடாகத்தில் நீராடிய போது இந்த சம்பவம் நேர்ந்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. சடலம் தம்புள்ளை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் சிகிரியா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஹட்டன் மஸ்கெலியா சாலையில் மரம் விழுந்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. ஹட்டன் மஸ்கெலியா பிரதான சாலையில் வனராஜா பகுதியில் ஒரு சைப்ரஸ் மரம் இன்று காலை எட்டு பதினைந்து மணியளவில் விழுந்துள்ளது. மரம் விழுந்ததில் சாலையில் வாகன போக்குவரத்து சுமார் நாற்பது நிமிடங்கள் முற்றிலுமாக நிறுத்தப்பட்டது. இருப்பினும் வனராஜா தோட்ட கிராம மக்களும் ஹட்டன் போலீசாரும் விழுந்த மரத்தை வெட்டி அகற்ற நடவடிக்கை எடுத்தனர். அதன்படி சாலை தற்போது வாகன போக்குவரத்து மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சாலையோரமாக உள்ள ஆபத்தான பாரிய மரங்களை வெட்டி அகற்ற வேண்டும் என வாகன சாரதிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளார்கள்.
அமெரிக்க அரசாங்க நிதி முடக்கத்தின் காரணமாக எஃப் ஏ ஏ எனும் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு ஆணையத்தின் உத்தரவின்படி ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. அமெரிக்க பாராளுமன்றத்தில் நிதி சட்டமூலத்திற்கு அனுமதி கிடைக்காத காரணத்தால் அரச துறைகளுக்கு நிதி ஒதுக்க முடியாமல் அன்றாட பணிகள் ஸ்தம்பித்துள்ளன. இதன் ஒரு பகுதியாக அமெரிக்க விமான போக்குவரத்தும் பாரிய இடையூறுகளை சந்தித்து வருகிறது. அதன்படி வான்வழி போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்கள் மற்றும் ஊழியர் பற்றாக்குறை காரணமாக ஆயிரத்தி நானூறு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. நேற்றைய தினத்தில் மாத்திரம் ஆறாயிரம் விமானங்கள் தாமதமடைந்துள்ளன. இதனால் பயணிகள் பாரிய நெருக்கடியை எதிர்நோக்கியுள்ளனர். பாதுகாப்பு ஆய்வாளர்கள் உள்ளிட்ட விமான போக்குவரத்துறை ஊழியர்களில் பெரும் பகுதியினர் சம்பளமில்லாத விடுமுறையில் அனுப்பப்பட்டனர். குறைந்த எண்ணிக்கையிலான ஊழியர்கள் சம்பளமில்லாமல் தொடர்ந்து வேலைக்கு வர வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். இவர்களில் பலர் உடல்நிலையை காரணம் காட்டி விடுப்பு எடுத்துள்ளனர். இதனையடுத்து போதிய பணியாளர்கள் இல்லாததால் விமான போக்குவரத்தை ஆணையத்தால் பாதுகாப்பாக கையாள முடியவில்லை. இதனையடுத்து ஆணையம் உத்தரவிட்டதை தொடர்ந்து விமான நிறுவனங்கள் தங்களின் விமான இயக்கத்தை குறைத்ததை அடுத்து ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. Atlanta, Denver, New York, Chicago, Houston மற்றும் லாஸ் ஏஞ்சல்ஸ் உள்ளிட்ட நாற்பது முக்கிய விமான நிலையங்கள் பாதிப்புக்குள்ளாகியுள்ளன. பணியாளர் பற்றாக்குறையால் நாற்பது முக்கிய விமானங்களில் பத்து சதவீத விமானங்களை குறைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த நிலை தொடர்ந்தால் இருபது சதவீதம் வரை விமானங்களை குறைக்க வேண்டிய நிலை ஏற்படும் என கூறப்படுகிறது. இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள். பிரான்ஸ் ஏர்மோண்டை பிறப்பிடமாகவும் கனடா ஒட்டாவாவை வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த அபர்ணா வரப்பிரசாதம் அவர்கள் ஆறு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ் வண்ணார்பண்ணையை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம், கொழும்பு, பிரான்ஸ், செலஸ் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்ட பொன்னிச்சாமி கனகலிங்கம் அவர்கள் எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் தற்போது கொழும்பில் வசித்து வருபவருமான திருமதி யூ கிறிஸ்டா நிலாந்தினி தவனேசன் அவர்கள் ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று காலமாகிவிட்டார். யாழ்ப்பாணம் அச்சுவேலியை பிறப்பிடமாகவும் திருகோணமலை உவர்மலையை வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த அமரர் செல்லப்பா சிவராஜா அவர்கள் ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை இறைவனடி சேர்ந்தார். மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.